வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் தென்னிந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக ஆரம்பித்தது அப்படின்னு சொன்னா பெரும்பாலான தமிழர்கள் யாரும் மறுக்க மாட்டாங்க, அல்லது தென்னிந்தியர்களே கூட மறுக்க மாட்டாங்க, வட இந்தியர்கள் ஒருவேளை மறுக்கலாம். பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து விஜய நகர பேரரசின் அவங்களால வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ அதில் வந்த பாஞ்சாலங்குறிச்சி அந்த பாளையத்தினுடைய தலைவராக இருந்தவர், அந்த பாளையத்தினுடைய ஆட்சியாளராக இருந்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்திக்கிட்டு தான் வந்தார். ஆனால் அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் வந்து அவரால் செலுத்துவதற்கான சூழ்நிலை இல்லைங்கிறதுனால அவர் செலுத்தலை. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய சூழல், விவசாயம் பொய்த்து போயிருந்திருக்கலாம், ஏதோ பல்வேறு விதமான காரணங்கள் இருந்திருக்கு இல்லையா, அப்படிங்கிறதுனால செலுத்தலை. ஆங்கிலேயர்கள் வந்து வரி பாக்கியை செலுத்திருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அதற்கு செவி மடுக்கலை. தென்னிந்தியாவினுடைய முதற்பாளையக்காரராக நான் வரி செலுத்த மாட்டேன்னு சொல்லி முதற் போர்க்கொடி தூக்குனது புலித்தேவன். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வீரபாண்டிய கட்டபொம்மன் செலுத்தாம இருந்ததும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஜாக்சன் அவர் என்ன சொன்னாருன்னா, என்னை வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. இவர் மீட் பண்றதுக்காக தன்னுடைய அமைச்சரோட போகிறார், குற்றாலத்துக்கு போகிறார். அப்புறம் ஜாக்சன் வந்து சந்திக்கல, சிவகிரிக்கு போறாரு, சந்திக்கல, கழுகுமலை, கயத்தாறு, இது மாதிரி பல்வேறு இடங்களுக்கு ஜாக்சன் அந்த கலெக்டரை பின்தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்திப்பதற்காக போய்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் சந்திக்க மறுத்துக்கிட்டே இருக்கிறார். கடைசியா ராமநாதபுரம் அரண்மனையில வச்சு சந்திக்கிறாரு. 3 மணி நேரம் நிற்க வைத்துக் கொண்டே அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது. முடிவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற சூழ்நிலையில அவருடைய அமைச்சர் மட்டும் கைது செய்யப்படுகிறார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய தம்பி ஊமைத்துரை மற்றும் அவருடைய வீரர்கள் எல்லாருமா சேர்ந்து நடத்திய யுத்தத்தின் காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அதிலிருந்து தப்பிச்சிடறார். அவங்களுடைய உதவியின் காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் தப்பிச்சு வெளியில வந்துடுறார். சரி, இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799வது வருஷம் அக்டோபர் மாசம் 16ஆம் தேதி கயத்தாறுல தூக்கிலிடப்பட்டார். அது ஒரு புளிய மரத்துல தூக்கிலிட்டாங்க. இது மாதிரி யார் யாரெல்லாம் எங்களை எதிர்க்கிறீங்களோ அவங்க உங்க எல்லாருக்கும் இதே மாதிரி சூழல் தான் வரும். அதனால நீங்க எங்களை எதிர்க்காம வரி பாக்கி இருந்தா செலுத்திருங்க, எங்களுடைய கட்டளைகள் என்ன இருக்கோ அதை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மரணத்தை காட்டி சொல்லாமல் சொன்ன செய்தி தான் அது. ஆனா அதுக்கப்புறம் அந்த மக்கள் எல்லாரும் அந்த புளிய மரத்தை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுடைய வீரன் அல்லவா, எங்கள் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரன் அல்லவா, இவன் ஒரு ஜமீன் அல்லவா, இவர் தூக்கிலிடப்பட்டதை நாங்கள் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆங்கிலேயர்கள் இந்த தேசத்தினுடைய ஒரு வீரனை அழித்திருக்கிறார்கள். எனவே எங்கள் நாயகன் ஒருவன் அழிக்கப்பட்டதை நாங்கள் இந்த புளிய மரத்தை வணங்கி அவன் தெய்வீக சக்தியாக மாறியிருக்கிறான் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் அதை கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சிருந்திருக்காங்கன்னா, அந்த புளிய மரத்தை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி துரு அழிச்சிட்டாங்க. சரி, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம் எடுக்கப்பட்டுச்சு. அந்த பட ஷூட்டிங்காக போயிருந்த சிவாஜி கணேசன் அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த புளிய மரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த புளிய மரம் இருந்ததற்கான சான்றே தெரியல. ஏன்னா அங்க நிறைய புளிய மரங்கள் இருக்குது. அந்த உடனே சிவாஜி கணேசன் தன்னுடைய சொந்த செலவுல கயத்தாறுல ஒரு இடத்தை வாங்கி வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை நிரூபி, இங்கே யார் வேண்டுமானாலும் இந்த இடத்தில் அவருக்கு ஒரு வணக்கம் செய்து கொள்ளலாம் என்று வணங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் சிவாஜி கணேசன் அவர்கள். நடிகனாக இருந்தது வேறு, ஒரு பக்தனாக வாழ்ந்தது வேறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் இந்த தற்போதைய சமுதாயத்தினருக்கு தெரியாமல் போய்விடக்கூடாது. அவருடைய வீரம், அவருடைய தியாகம் இருந்ததோ என்னவோ தெரியாது. ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய சுயநலம் தான் இருந்திருக்கும். இருந்த போதிலும் அவருடைய தூக்கிலிடுதல் பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்கள் உருவாகுவதற்கு ஒரு வழிகோலாய் இருந்ததல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வீரனுடைய மரணம் இந்த சமுதாயத்திற்கு தெரியாமல் போய்விடக் கூடாது என்பதை உணர்ந்த சிவாஜி கணேசன் அவ்வாறு செய்தார். நடித்து பணம் சம்பாதித்து செல்பவர்களுக்கு மத்தியில் தான் யாராக நடிக்கிறோம், அவர் வாழ்ந்ததற்கான சுவடு வருங்கால சந்ததியினருக்கு தெரிய வேண்டும் என நினைத்துத்தான் இந்த சிவாஜி கணேசன் இதை செய்திருக்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய இறுதி நாளில் புதுக்கோட்டைக்கு அருகில் குமாரபட்டி அப்படின்ற ஊர்ல தான் அவர் தங்கியிருந்தார். ஒரு காட்டில், புதுக்கோட்டைக்கும் சிவகங்கைக்கும் இடைப்பட்ட காடு அது.
ஆங்கிலேய காவலர்கள் துரத்தி வந்தால் சிவகங்கைக்கு தப்பி ஓடிவிடலாம். ஏனென்றால் அது மருது சகோதரர்களின் கோட்டை அது. ஆனால் புதுக்கோட்டை அரசன் தொண்டைமான் ஆங்கிலேயர்களோடு செய்து கொண்ட சதியின் காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மனை பிடித்து தருபவர்களுக்கு சிறந்த சன்மானம் வழங்கப்படும் என்று ஒரு ஆணையிடுகிறான், ஒரு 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 உத்தரவிடுகிறான். ஒரு குடும்பம் வீரபாண்டிய கட்டபொம்மனை எங்கள் வீட்டிற்கு விருந்துக்கு வாருங்கள் என சொல்லி அழைக்கிறது. அவ்வளவுதான். நம்பி வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த குடும்பத்தை நோக்கி செல்கிறார். ஆனால் நம்பிக்கை துரோகம் தான் நடக்கிறது. அவர்கள் ஏற்கனவே காவலர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தூக்கிலிடப்பட்டது, பின்னர் அவர் இறந்தது எல்லாம் நான் ஏற்கனவே உங்களிடம் பதிவேற்றம் செய்துதான். ஆனால் அவருடைய இறப்பிற்கு பிறகு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒளிந்திருந்த காடு அந்த குமாரப்பட்டியில் அழிக்கப்படாமல் பல ஆண்டுகள் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டே வந்திருக்கிறது. மேலும் எந்த குடும்பம் வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்ததோ அந்த குடும்பம் அந்த ஊரில் இருந்து அகற்றப்பட்டு குமாரப்பட்டியில் அந்த குடும்பத்திற்கு ஒரு துளி நிலம் கூட இருக்கக்கூடாது என்கின்ற வகையில் அந்த குடும்பத்தினர் மொத்தமாக அந்த ஊரிலிருந்து வெளியே துரத்தப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் வரலாற்றில் பெரும்பாலும் இன்றைய மாணவர்களுக்கு தெரிந்திருக்காத செய்திதான். பல்வேறு புத்தகங்களிலிருந்து நாம் படிக்கும்போது பல்வேறு செய்திகள் நமக்கு பழைய செய்திகளாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒன்றிரண்டு புதிய கோணத்தை நமக்கு வழங்கும், புதிய செய்தியை நமக்கு வழங்கும். அதில் இன்றைய சந்ததியினரும் புதிய செய்தியை தெரிந்து கொள்ளட்டும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் வாழ்ந்ததற்கான சுவடு குமாரப்பட்டியில் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டது என்பதை இன்றைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். இன்றைய நாளிலும் சுதந்திர போராட்டம் நடந்தது என்பதை ஒவ்வொரு சுதந்திர நாளில் அல்லது குடியரசு தின நாளில் மட்டும்தான் நாம் நினைவு கூறுகிறோமா என்ற எண்ணம் தற்போது எழுகிறது. அது எல்லா நாளும் சுதந்திர போராட்ட வீரர்களின் உணர்வுகள், அவர்களுடைய தியாகம், அவை அனைத்தும் நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டியதாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.